ஓ விடுங்க, நான் நான் பிடிச்சிடுறேன்.
இங்க இருந்து அப்படி வேணும்.
சரி பிரச்சனை விடுங்க. இதில் என்ன வந்த விடுங்க. நேசம் என்ன
அவர் அப்படிதான், அன்பு வச்சா மனுஷன் உயிரை கொடுப்பான். இல்ல, பிடிக்க
பிடிக்கக்கூடாதோ? கால் பிடிக்கக்கூடாதோ? காக்கா பிடித்தல் என்ன தெரியும் உங்களுக்கு? இப்படி இருக்கிற ரெண்டு.
ஆற மாதிரி இருக்கிறான்னு சொல்லுங்க இப்ப பாக்க.
நம்மளோட மோதகம் அச்சமெல்லாம் அச்சமெல்லாம் என்னது ஆத்து தெரியாதீங்களே.
எல்லாரும் சொல்லினா இவர மாதிரி தானே இருக்கிறார்.
வீடியோ பார்த்துட்டு நீ அழ போற, அது மட்டும் சுவர். என்ன இதுல வந்து இருட்டு கடுத்துறியா கருப்பா கிடக்கும் உங்களை பார்க்க.
ஓ இல்லைன்னு சொன்னா அவ நல்ல கலர்ன்னு எல்லாருக்குமே தெரியும் தானே.
நல்ல கலர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் சர்மி.
இப்போ வந்து பாரி. ஓகே அனு, ஆ சாரி அனு.
அனு
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சார்வக்காவிட்ட வந்து நிற்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் நேற்றைக்கு வந்து வீடியோ போடல, தம்பி கிட்ட போயிருந்து கொஞ்சம் வேலையில் செய்ய இருந்தது, கூப்பிட்டு கேட்டிருந்தான் வான்னு சொல்லி. அப்போ அது வேலையெல்லாம் செஞ்சுட்டு வந்தது. எனக்கு உண்மையாக தலைவடியும் காய்ச்சலும். அப்போ இன்றைய கூட உண்மையாக ஒரு வீடியோ போடுறது வேலை செஞ்சதால் காய்ச்சல்ன்றது இல்லை.
ஒரு நாள் வேலை போய் செஞ்சு வைக்கிறதுக்கு அப்ப
நேற்றே கொஞ்சம் ஏழை இல்லை, நேற்றே கொஞ்சம் ஏழாவத்தான் இருந்தது.
வெயிலத்துக்கு அனுட்டாரியா.
அப்படி வந்து கடலில் நேற்று போய் முழுகி போயிட்டேன். கடலில் போய் முழுக வேண்டிய சூழ்நிலை காரணம் அதை கடலில் எல்லாம் முழுகிட்டு வந்தது.
ம் அனல் சூட்டு.
அப்படியே அது சூட்டை கிளப்பிட்டோ தெரியல. அப்போ காய்ச்சலும் கொஞ்சம் ஏழாமல் இருந்துச்சு. இன்றைய கூட ஒரு வீடியோ போட இல்லாது. அப்படி இருந்தால் என்ன சொன்னால் இங்கே வந்திருக்கிறேன் தானே, வந்ததே கனகாலமே நான் இங்கே வந்து இப்போ கிட்டத்தட்ட
ம்
இப்போ ஒரு ரெண்டு மாசத்துக்கிட்ட வரும் போல.
அப்படியே ம் அப்போ வந்திருக்கிறோம்.
ஓ அப்படிதான் பெரும்போ.
அப்போ இன்றைக்கு வந்து எல்லாருமே வந்து ஒன்று கூடி நிற்கிறோம். இனித்தான் வருவாங்க தம்பியாக்கள் எல்லாருமே வந்து வருவாங்க. அங்காலேயும் வந்து தடல் புடலான ஒரு சமையல் நடக்குது, என்னத்துக்கு நடக்குதுன்றதை வந்து அவங்க சார்வக்கா அந்த வீடியோவில் சொல்லுவாங்க, எடுத்துக்கொண்டிருக்கிறா.
ம்
அப்போ அதனடியால் தான் இன்றைய நாளில் வந்து நாங்கள் எல்லாருமே வந்து ஒன்று கூடி நிற்கிறோம். அப்போ வந்தது தானே, வந்த இடத்துல நாங்கள் வந்து எப்படி இருக்கிறோம்ன்றது எல்லாத்தையும் குறித்து, அது மட்டும் இல்லை இங்கே என்ன நடக்குது அண்ட் சார்வக்காண்ட வீடு வந்து நாங்கள் இந்த வீட்டில் வந்து சார்வக்காக்களும் வந்து சில டைமில் நிற்கிற ஆக்கள். அப்போ வீடு எப்படி இருக்குது, ஆடுகள் மாடுகள் கடிச்சிருக்குதோ இல்லையோன்றதை நாங்களும் பார்க்க வேணும், நீங்களும் பார்க்கணும்.
மரங்கட்டி எல்லாம் செழிப்பா வலிச்சிட்டுதோ.
என்ன சொன்னால் அங்கே இங்கே எல்லாம் திரியிற வேணும். ஆனால் திரிஞ்சாலும் அவையில் வந்து வீட்டுக்கு வந்து ஒரு ஒரு செக்யூரிட்டியை போட்டுட்டு தான் திரியணுமே வேணும்.
ஓ ஒரு சம்பளம்
மாதம் கூட சம்பளம் கொடுக்கணும், ஒரு சம்பளம் இல்லை. ஓகே, நல்ல ஒரு ஆள், அப்படி ஒரு ஆள் கிடைச்சா எனக்கு என்ன இல்லை. அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக ஆதரவாக இருக்கும். இது கூடி ஒரு ஐயோ நீங்கள் அதை இல்லை நீங்கள் அதை ம் அப்போ குழப்பறதோ.
மூச்சு விட்டுக்காதேங்கப்பா. இல்லை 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 கிளப்பு கிளப்பு
ஓகே, அப்படி இருக்க இந்த வீடியோ வந்து ஒரு மாலைக்கு எடுக்கிறோம்.
பட்டைய கிளப்பு சொல்ல
இது ஒரு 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 மப்பு வீடியோ தான் போய்கொண்டிருக்கோம்னு
மப்பு வீடியோ.
டேய் மழை வேற போகுது தெரியல.
நினைக்கிறேன். ம் பார்ப்போம் என்ன அடுத்த கட்டம் அங்கால என்ன நடக்குதுன்ற ஒவ்வொன்றையும் பார்த்து கொண்டு.
ஓ அதே மில்ல திடீரெண்டு அங்கே அண்ணி வந்து டிஷர்ட் போட்டிருக்குறா, இப்படி இருக்கணும் மறக்கா கமெண்ட் பண்ணுங்க.
விளங்கிற நான் போடுறேன்.
ஆரம் தண்ணி
பக்கத்தில் நிற்கிறவா.
பாப்போம் பாப்போம்
ஏ நக்கல் அடிக்கிறேன்.
இல்லை உண்மையா வடி வேறு, சத்தியமா வடியா கடவுள் அடியா இருக்கு.
வா வா வடியா வடியா இல்லை
வேண்டாம் என்ன
புலவு சேம்பட வடி வேறு கும்மாடியா.
வா வடியா. இது என்ன வெக்கத்தை வர என்ன சுண்டல் வெக்கத்தை வர அம்மா.
விளங்கி
ஓ இஞ்சித
சரி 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 வாங்க, நீ அப்படியே பாப்போம்.
இப்படி வைக்கப்படுறது அப்படியானு
இல்லை இவ்வளோங்க டீ ஷர்ட் எனக்கு சொன்னாலும்.
உண்மையா கிடையாது சத்தியம், நான் போய் சொல்ல மாட்டேன் ஒரு நாள்.
சரியா வாங்க போ பார்ப்போம்.
குழந்தை பிள்ளை மனசு மாதிரி என்ன
அம்மா ஓ
நாங்க சும்மா என்ன வச்சு காமெடி பண்ணு.
என்ன பார்க்க போறிய?
இந்தா சாரு உக்காந்து நீ தராத நூற்றி ஐம்பது ரூபா காட்டிட்டேன்.
சாருவா கண்ட வீடு அப்போ அப்படி சாருவா
நீர் தடாகம் பண்றாங்க.
அங்கே சாரு அக்கா வரட்டேன் முதல்ல, அங்கே போயிட்டு
நீர் தடை இல்லை, முக்கியமா இங்கே நீர் தடாகத்தை பாருங்க.
உங்க பார்க்கல, அங்கே போக போறோம் நாங்கள்.
ஓய்
பெரிய ஒரு வேலை திட்டம் தந்துட்டாங்க. மல்லாவியால வந்த கலைக்கப்பா இப்படி ஒரு வேலை திட்டம் தந்துட்டாங்க.
ஆ கருமா
வீடியோ பார்த்துட்டு நீ அழ போற, அது மட்டும் சுவார். என்ன இதுல வந்து இருட்டு கடுத்துறியா கருப்பா கிடக்கு உங்களை பார்க்க.
ஓ இல்லைன்னு சொன்னா அவ நல்ல கலருன்னு எல்லாருக்குமே தெரியும் தானே.
ஆ அதான் நான் நல்ல கலர். சரி இப்ப பாருங்க, இப்ப பிரியாணி இந்த வேலை திட்டங்கள்
நல்ல கலருன்னு
இந்த சாருவா கண்ட பிரியாணி தானே என்ன ஸ்பெஷல் பிரியாணி.
நடந்து கொண்டு இருக்குது. ஓ நான் தான் இப்ப பிரியாணி செய்வேன். இப்ப நாலு கிலோ பிரியாணி செய்ய போறேன். இப்ப
இப்போ நாங்கள்
உங்களுக்கு
ஓ இப்ப வெங்காயம் வந்து பொன் கலர்ல வதங்கிட்டுது.
கால் பண்ணி கேட்டிருந்தேன்னா அப்போ
இப்ப நாங்க இதுக்கு என்னன்னா பச்சை மிளகாய் போட போறோம்.
ம்
சர்மிளாட்ட கொடுங்க பச்சை மிளகாய் விரட்டும். ஆ வந்து ஆ அப்படியே நாங்க இல்லை அப்படியே பச்சை மிளகாய் போடுறோம்.
என்ன இது தருமி என்ன தருமிலாண்டு வந்து
என்ன சொன்னா பச்சை மிளகாயும் வெங்காயமும் சேர்ந்து நல்லா வதங்கட்டுமாண்டு
அடுப்புல செய்கிற ஒரு பிரியாணி டேஸ்டாக இருக்கும் உண்மையில, கேஸ் அடுப்புல செய்கிறத விட.
டேஸ்டா இருக்கும். என்ன முதல் தடவையா நான் இப்ப இத்தனை கிலோ
சரியா செய்யணுமே.
சரியா தான் செய்வா.
பிரியாணி செய்கிறேன்.
முதல் தடவையா செய்யறேன்றால சொல்றேனே.
அப்பா முதல் தடவை.
அதுவும் இல்லாம
ஆ இல்ல இல்ல பிரியாணி செய்திருக்கிறேன் பல வகையான இறால் பிரியாணி
ஓ ஆனால் இன்றைக்கு
ம்
வீட்டுல நாளை இப்ப நான் வந்து முப்பது பேருக்கு மேல
கணக்கவா செய்கிறா என்ன?
ஆனா சும்மா புழைச்சால சரிதானே, கொஞ்சம்
செய்யறேன்.
இல்லை இல்லை அது மட்டும் அது மட்டும்
மூடி விட சரிதானே.
அப்ப இல்லை இன்றைக்கு நல்ல மாதிரி தான் செய்கிறா.
இல்லை,
எல்லாம் தடபுடாக ஆள் சமையலை நான் கவனிச்சு நோக்கியா இருந்துச்சு.
ஓ அப்ப காலையிலே நான் வந்து காலையிலே ரெண்டு கிலோ சிக்கன் பிரியாணி செஞ்சு ஒரு இடம் அங்க கொடுத்துட்டு தான் வந்ததோ.
அப்படியா?
வேலையில இந்த வேலையிலையும் தெரியுறீங்களோ?
சரி ஓ கண்டிப்பா.
ஆனால் என்ன பிழைச்சாலும் உப்பு புளி முன்னுக்கு ரெண்டா காணுமே என்ன.
ஓ அதெல்லாம் எல்லாம் எல்லாம் பக்கா எல்லாம் பக்கா. ஓகே இப்போ இது வதங்கிட்டு அடுத்து நாங்க வந்து இஞ்சி உள்ளி பேஸ்ட்டை போட்டு வதக்குவோம். என்ன ஏன்னா
ம்
இஞ்சி கொஞ்சம் அதில் எடுத்து வைக்க சொன்னேன்ல.
அது பச்சை. ஓ கண்டிப்பா, ஏன்னா டெவல் செய்யணும் தானே, அதுக்காக.
ம்
இருந்தாலும் வந்து ப ஓ மிக்சியில அடிச்சு நல்லா சராணி ஆயினது.
நீங்க என்ன மிச்சில அடிச்ச நீங்களே? நல்ல சராணியா இருக்கு.
பாருங்க கீழே சராணியா போடுற இதை
எங்களுக்கும் கொஞ்சம் எடுத்து வையுங்க
ம்
ஏனுங்க உங்களை சும்மா சாப்பிட போறீங்களே? இப்போ அவட பெரிய கடுவாக்கடா கிஞ்சி சாப்பிடுறேன்.
காணுமே.
காணுங்க.
ஆ ஓகே. அப்ப
அது பிளேண்டிக்கு போட்டு ஆத்துறாங்க
ஆ
இனிமே இதுல வந்து அந்த இஞ்சி உள்ளி பச்சை வாசனை போகவும் நல்லா வதங்கவும்.
உள்ளியும் இஞ்சியும்
நல்லா கொஞ்சம் உப்பு போடுங்க அதுக்குள்ள, அப்படின்னா ஒட்டி பிடிக்கா சட்டியோட.
ஓ அது அதெல்லாம் எனக்கு தெரியும். அப்ப சரி பார்த்துட்டீங்களா?
அம்மாடியோ
நான் கதைக்கல.
நிறைய பேர் பார்த்தா நான் செய்ய மாட்டேன்.
ஆடே காபாய் நம்மடா.
அதெல்லாம் எனக்கு தெரியும்.
அங்கால போங்க எல்லாமே.
ஓகே நான் விடக்கூடாது என்று அமுதவள்ளி
ஓ
சரி சாருக்கோ, நாங்க உங்களோட வீட்டை பார்த்து கொண்டுட்டேன்.
குழப்பக்கூடாது. கண்டிப்பா சுத்தி பாருங்க வடிவா.
சரி பணம் கொட்டி எல்லாம் வச்சுக்கிங்க
ஆ சரி சரி.
போயிச்சு கொண்டிருக்க தெரியாது, கொஞ்சம் இதாக தான் கிடக்கு.
வாங்க. இந்த பார்த்தீங்களா
நாங்கள் இது இது செய்ய போகிறோம் என்ன வெளிநாட்டுக்காரன்
வெளிநாட்டுல இருக்கிறாக்கள் எல்லாம் கங்கு மட்டை பார்த்துக்கான காலமா இருக்கு.
இது பனம் மட்டை.
ஓ கங்கு மட்டை இதான் கங்கு மட்டை.
ம் இது
அப்படி இது வந்து இது பனங்கொட்டை,
ஏன் எடுத்து வச்சுக்கணும்?
இஞ்சி உள்ளி பேஸ்ட்
பனங்கொட்டை.
ஓ பனங்கோட்டை என்ன
பாத்தி போடுறதுக்கு
அது அது வந்து சாருவக்கா பொறுக்கி வச்சிருக்கிறா, பக்கத்துல பாத்தி போடுறாங்க.
அவ அவாக்கு தான் மேல எந்த ஒரு குப்பையா இருந்தாலும் விட மாட்டான், வீட்டுக்காக கொண்டு வந்து வைப்பா.
இல்ல இல்ல பனங்கொட்டை நல்ல இதுண்ட அருமை புறதான் தெரியும் உங்களுக்கு.
இல்லை இல்லை இதை சொல்கிறேன் பனங்கொட்டை ஓகே.
இப்படி பார்க்க நோமலா இருக்கு, புறதான் தெரியும் இதுண்ட அருமையை.
ம் நாளைக்கு தெரியும் முதல் அருமை.
பனங்கிழங்கு வந்து பனங்கு பனங்கிழங்கு வந்து அடுத்து என்ன வரும்?
ஓ இங்க எங்கட உடும்பு நிக்குதுமா?
எங்கே உடும்பு?
உடும்பு வா, உடும்பு உடும்பு
நான் உடும்பு உடும்புன்னு நினச்சேன். இங்கே உடும்பு.
உடும்பு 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 பெல்ட் எல்லாம் போட்டு கிடக்கு.
ஓகே நான் உண்மையிலே நினைச்சது தான், நானும் முண்டே தான் வந்திருக்கிறேன். நெஞ்ச வீட்டை வந்து வீட்டை பார்க்குறாலும் வந்து நல்ல வேலை தான் பார்க்குறாரு ரோடோட. என்ன புல்லெல்லாம் நல்லா முளைச்சிருக்கல்ல என்ன?
மடி வேறு. ம் அவ்வளோத்துக்கு அவையல்ல வந்து வீட்டு வேலையை ஆக்கலன்னு பிடிச்சி செய்யலை தானே.
அது தனியாக தானே உண்மை, எல்லாத்தையும் கவனிக்கிற கஷ்டம் தான். ரெண்டு பேரும்
ம்
மற்ற அப்படி அப்படி செய்யலை தானே. வீட்டுக்காரர் வீட்டு வேலை கண்டு ஆக்கலன்னு பிடிக்கல தானே. வா வந்து
உண்மைதான்.
இனிமே தோட்ட வேலைக்கு ஒரு ஆளை போடணும்.
சும்மா நார்மல் அதுதானே.
இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளே போகிறோம். வீட்டுக்குள்ளே போகிறோம்னா இந்த வீட்டுக்கு எத்தனை நேரம் வந்துட்டோம்?
அச்சம்பழம்
அது எங்கட வீடியோல ஒரு ஆளை காட்டலையே நாங்கள்.
அச்சம்பழத்தை
ஓ, ஆச்சி பழம் பார்த்துருப்பீங்க, மோதக பழம் பார்த்துருப்பீங்க.
எல்லாத்த வீடியோலையும் பார்த்துருக்கீங்களா?
முதல்ல தூக்குங்க.
ஓய் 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 இங்கே பாருங்கோ, இது வந்து
ஆளுக்கு கொஞ்சம் மண்டாலும் இந்த பார்த்தீங்கன்னா பேன் இல்லாட்டி சட்டியே வரா இருக்க மாட்டேன்.
ஓ
வேர்க்குண்டா அப்போ குக்கு குப்பு குப்பு குப்புன்னு வேர்க்கும்.
நீங்க கொண்டு வந்து கேட்க வச்சிருந்த பிள்ளாலும் தானே
இங்கே பாருங்க, ஆள் எப்படி இருக்கிற ரெண்டு
ஆற மாதிரி இருக்கிறான்னு சொல்லுங்க இப்ப பார்க்க.
நம்மளோட மோதகம் அச்சம்பழம் அச்சம்பழம் என்னது ஆத்து தெரியா பார்த்தீங்கல்ல அச்சம்பழம் என்னண்டு?
எல்லாரும் சொல்லினா இவர மாதிரி தானே இருக்கிறாங்க. என்ன எல்லாரும் பார்த்து சொல்லிருந்தா
ஓ எல்லாம் சொன்னா மாண்டு ஷேப்பும் இருக்கண்டு. அதாவது மிஸ்டர் சுமன்
சின்னனுக்குள்ள வந்து இப்படி தானே சாத்தியா வடிச்சு கொண்டு திரிஞ்ச நானாம் எள்ளுப்பாச்சின்னு சொல்கிறேன்னு சொல்லி நம்ம என்ன எல்லாரும் எள்ளுப்பா சரியா சாப்பிடுவேன் விருப்பம் பண்ணுறது மாதிரி.
அச்சுமா
உண்மையிலேயே இப்போ சின்ன பிள்ளைகள்ன்றாலே எனக்கு வந்து உண்மைக்கு என்ன சரியா நல்ல விருப்பம்.
வாங்க டங்கட டங்கட தும்பி படிச்சுட்டு பாருங்க.
பாருங்க, அரிசி பாருங்க, கூ
நான் போன பார்க்குற வடிவ பாருங்க.
போனை வந்து தான் பார்த்து கொண்டே இருக்கிறார்.
வாங்க.
ஓகே, பார்த்தீங்க தானே இந்த பிள்ளை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி.
ம்
உண்மைக்குமே வாமாக்கா தூக்கப்புற வேறுங்கோ.
ஆனா நான் தூக்க மாட்டேன்.
தூக்கம் அப்புறம்
இந்த பச்சை மிளகாய் வெட்டி நான்
ஆ
வெறும் எரியுமா?
கட்ட உண்மையில இந்த கையே எரிந்து கொண்டு இருக்குது பச்சை மிளகாய்.
அம்மாலே வேண்டாம் கேட்கல.
இங்க இந்தியாவில் ஒரு கூட்டம் நடக்குது.
ஓகே, இப்போ இதில் வந்து இவங்க பாருங்க, இதில் இருக்கணும் தங்களுக்கு காலையில் அது கையில் ஆண்டி கொண்டு
எதுவா கையோட
ஏன்
இவ எங்கே போயிட்டு வந்திருக்கணும். அதாச்சும் வந்து எங்களோட குடும்பங்கள் ரெண்டே பிரிஞ்சு தாங்கள் ரெண்டு பேரும் தனியாக போய் வந்திருக்கணும். அவங்கள்ட்ட ஒரு சில விவரங்களை நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ள வேணும். நான் கயிறை போட்டிருந்து இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் பாருங்க. இப்போ தான் எங்களுடைய அக்கினி தம்பியாக்கள் எல்லாரும் வந்து போய் கொண்டிருக்கணும். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம், அதாச்சும் வந்து நாங்கள் இப்போ எல்லாருமே வந்து இப்போ எல்லாரும் குடும்பத்திலும் பிள்ளைகள் இருக்கும், ஒரு ஒரு நாளும் பிரிஞ்சு போகிற விட மாட்டோம் சின்ன பிள்ளைகள் தனியாக. இன்றைக்கு வந்து டியூஷனால் என்ன சொக்கு டியூஷனால் வந்து ரிச்சா பார்க்க கூட்டி கொண்டு போகிறதுக்குன்னு சொல்லி கேட்டிருந்தேன் மேம். அது வந்து பேரண்ட்ஸ் இல்லாமல் தனியாக. இப்போ நான் சொல்லியிருந்தேன் உண்மைக்குமே விட வேண்டாம்னு சொல்லி. அப்போ சுக்குன்ற ஆயத்தம் போக வேணும். சுக்குக்கு வந்து கம்சி வருவாண்டு, கம்சிக்கு வந்து சுக்கு வருவாண்டு. அவங்க ரெண்டு பேருக்குள்ளாட ஒரு இணைப்பு, அவங்க தாங்கள் ரெண்டு பேருமே வருவோம்னு சொல்லி.
ஆனா வருவாண்டு வந்த பிறகு அவன் அவன் எவ்வளோ
அங்க மேனேஜர் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் உதவியா இருக்கிறவனு பார்த்தா நான் போன் பண்ணி சொல்லினா சுக்கு எங்கேயோ கஞ்சி எங்கேயோ
குழந்தை அழுகுது. நீங்கள் ஒரு கதைங்க வரேன், தம்பி அழுகுறான் இருக்கா, நீங்கள் கட்ட கதைங்க.
ஓகே ஓகே ம்
ஓகே நான்
அப்போ பாதி அப்போ பாதிங்கன்னு சொன்னால் தெரியும், இவங்க ரெண்டு பேரையும் விட்டது. அப்போ நான் வந்து உண்மைக்குமே விடையில அவ்வளோ ஒரு நாளும் விட்டதே இல்லை. சரி, என்னதான் இருந்தாலும் எப்படி தான் இருந்தாலும் தாய் தகப்பன் போகிற மாதிரி ஒரு இடத்துக்கு வராது. சரி, என்ன செய்கிற விருப்பத்தின் நிமித்தம் சுக்குவும் போகிறான் தானே, மற்ற டீச்சர்ஸ் மாதிரி போய் நம்மண்டாக்காக.
மற்ற நாங்கள் என்ன யோசித்தது, உண்மையில் அவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸுகளோட போகிறது ஒரு அது ஒரு என்ஜாய் என்ன, அதை நாங்கள் மறைச்சி வச்சோம்னா பிள்ளைகளும் கவலைப்படுவீனா. அப்போ அதையும் யோசிச்சுட்டு தான் விட்டு அதை மேலே படிக்கிற ஒரு காலத்தில் பிள்ளை ஃப்ரெண்ட்ஸோட போகிற ஒரு சந்தோஷம். இப்போ சொல்லிச்சு நாங்கள் நான் இவ்வளோ தேசம் இல்லை நீங்கள் நடந்திருப்பீங்கன்னு கேட்க தங்களுக்கு ஆள் எல்லாம் கையில நோகு, இப்போ தானே நோகுது.
இப்பதான் ஆகுது.
அங்கே பெரிய சந்தோஷமா நின்ட்டு எவ்வளோ தேசம் நடந்து ஓட்டம்.
ஓகே, இப்போ நாங்கள் அப்போ என்ன மாதிரி அங்கே மாற்றங்கள் எல்லாம் போனீங்க?
அதுக்கு இப்போ இவ்வளோ வித்தியாசம். உங்க தீம்பாக்கு என்ன புது விளையாட்டுகள் என்ன, அம்மா செம்ம ஜோலியா கூடாது. தீம்பாக்குல நிறைய விளையாட்டு விளையாடினாங்க.
இப்போ மோனிகாட்ட சொல்லிக்க கவலைப்பட போகிறா.
ஓகே, அதுலேயும் வந்து ஒரு ஆளை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், எங்களோட கூட்டத்துக்குள்ளேயே ஒரு ஆள் இதில் சம்மந்தம் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கிறா.
ஆ
அதுவும் வேறு யாரும் இல்லை. என்ன அவன் சிரிக்கிறா.
அவ கவலைப்படுறா போல தான்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வாங்கோ, என்னத்துக்காண்டி நீங்கள் யோசிக்கிறீங்க, இங்கே வாங்கோ, இப்படி இருங்க வந்து இப்படி இருந்தால் கதைப்போம்.
நாங்கெல்லாம் திரும்ப போவோம் என்ன,
என்ன என்ன யோசிக்கிறீங்களோ நீங்களும்? எதுவும் நாளைக்கு நாங்கள் போவோம் என்ன ரிச்சா பார்க்க.
நான் அப்பா உங்களோட பர்த்டேக்கு போமே.
நாங்கள் மோனிகா எல்லாம் போவோம்.
ஓகே, என் பர்த்டே போவோம்.
ம்
சரி, ஓகே. அப்படி இருக்க அப்போ எப்படி இருந்த சுக்கு நீ போனது?
அந்த சுக்குட்டே எங்கே கேளுங்க அனுபவத்தை இருக்கா.
நல்லா இருந்தது.
ம்,
நல்லா சொல்ல வார்த்தை இல்லை.
அப்படியோ?
சுக்கு நல்லா என்ஜாய் பண்ணினான்னு சொல்லி சொன்னானா.
ஓ
இடங்கள் இப்போ முதல் போனாக்கும் இப்போ போனாக்கும் என்ன இருக்கும்?
முதல் போனது விஷயம் நீங்க கொஞ்சம் தூரம் கூட்டிட்டு வந்துட்டீங்க. இப்போ எவ்வளோ
அப்போ கொஞ்சம் டெவலப் குறைவாக கிடந்தது, இப்போ கொஞ்சம் டெவலப் ஆகிட்டாம தெரியும்.
அம்மா போன்ல பாக்குறெல்லாம் நேர்ல
இவங்க என்ன போய் வர ஆக்கள் மேல சுக்கு இருக்கிறானே, நாங்கள் சேர் மேலே அடிச்சிட்டோம் இது.
சரி
தலையே கிடைக்கல,
அப்போ
திருப்பி போகணும் எனக்கு.
ஃபீலிங்காக இருக்குது. அப்போ நாங்கள் புறா ஒரு நாளைக்கு போவோம். அப்போ
அப்போ
புற ஒரு நாளைக்குள்ள போவோம். இவர பிறந்த நாளுக்கு அப்பாட்ட பர்த்டேக்கு போவேன்.
ஆ அந்த அங்கே எல்லாம் சாப்பாடுகள் எல்லாமே என்ன மாதிரி இருந்துச்சு உங்களுக்கு?
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
யார் அவனை புசிச்சு ரசித்து சாப்பிட்டாளர்?
அங்கே ஏற்பட்ட மாற்றங்களை சொல்லுங்க பாப்போம்.
அம்மா சுக்கு சொன்னவன் நம்ம வந்தோடனே உண்மையில எல்லா சாப்பாடும் பிடிச்ச எனக்கு பிடி
அங்க இருக்கிற சொத்தருக்கும் பிடிக்கல, பாய்ஸ் எல்லாருக்கும் பிடிக்கும்.
பிடிக்கல. அதுதானே நல்ல கேர சாரமாக இருந்திருக்கு என்ன சாப்பாடு.
இப்போ உங்களுக்கு இப்போ அம்மா அப்பாவை எல்லாரையும் விட்டு அம்மா அப்பாவை எல்லாரையும் விட்டு போய் வர மட்டுமா எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
காரசாரமா இனிப்பா இருந்தது
எங்களுக்கோ
ஓ
எங்களுக்கு.
எங்களுக்கு கவலையாக இருந்தது. எத்தனை நாங்கள் ஃபோன் அடிச்சது இவியல் நீங்கள் அம்மாக்களை விட்டுட்டு போய்
இல்லை, அது வேலுக்கு வேலுக்கு
நாங்க மறந்தே விட்டோம்.
எங்களை மறந்து பார்த்தீங்களா?
பார்த்தீங்களே, இதான் பிள்ளைகள் வந்து
நீங்கள் ரிச்சா போல நிக்க ஃபோன் பண்ணீங்க சொல்லுங்க சார்.
நான் ஃபோன் பண்ணினேன். இல்லை இல்லை, நான் அந்த ஒரு அண்டிக்கு ஃபோன் பண்ணினேன்.
நான் ஃபோன் பண்ணி கட்சினா இல்லாம வந்து உங்களோட மோனிகா நிப்பால், மோனிகா காட்டுவான்னு பார்த்தா இல்ல.
ம்
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கா போயிட்டு வந்ததை பார்த்துட்டு மோனிகா வந்து குளறி கொண்டே இருப்பா. அப்போ நாங்கள் வந்து சொன்னாங்க மோனிகா போயிட்டு வந்ததை வந்து சொல்ல வேணாம்னு சொல்லி, இங்கே கம்சி போயிட்டு வந்ததை சொல்ல வேணாம்னு சொல்லி அங்கே வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு கிடக்கு. ஆனால் இவங்களை விட்டது
அப்பா நாங்க போன்ல பார்த்ததெல்லாம் நேர்ல போய் விளையாடினாங்களக்கா அப்பா.
ஆ அது மட்டும் மட்டும் இல்லை, இந்த ஸ்கூலில் வந்து கூட்டி கொண்டு போனது அங்கே வந்து ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு ஒவ்வொன்றுக்குமே வந்து காசு கட்டுறது என்ன. இப்போ இவங்களுக்கு வந்து காசு வந்து எவ்வளோ கட்டிட்டு போனீங்க?
ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது.
ஆனால் நிறைய பேக்கேஜ் பார்த்தோம்.
ஒரு அக்கா ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சி நான் கொஞ்சம் விளையாட்டு கூடுதா பேக்கேஜ் எவ்வளோ
ஆ பார்த்துனுங்களே ஆ
ஓகே, அப்போ அதில் ரெண்டு வந்து நீங்களோ ரெண்டு வந்து நீங்களோ ஒரு விளையாட்டுலேயும் கேம்ஸ் தானே?
எங்களுக்கு இருநூறுவா நட்டமா போயிடுச்சு.
அக்கா
ஆ
இந்த உருண்டை போடுறது
ஓ ஓ
உருண்டு
அந்த அந்த உருண்டை இருக்கு, அதுல ஒன்பது போல் தெரியும் நூறுரூவாக்கு.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் அதுல வந்து சனி ஒரு குழி மாதிரி இருக்கும். சனி, கேது, மற்றது செவ்வாய்,
ம்
செவ்வாய், புதன், வியாழன், மார்ச் ஒன்பது.
புதன், அப்படி மொத்தமா ஒன்பது இருக்கும். உங்களுக்கு வந்து எத்தனை போல் தருவீனம்? ஒன்பது தருவீனம். நாங்க வந்து அதுக்குள்ள ஓ அஞ்சு
அங்க அதுல ஒன்பதுல பத்து இது இருந்த
நீங்களும் கேளுங்க இந்த கதையை.
நூறுரூவா சரியோ நூறுரூவா நூறுரூவா கட்டி டிக்கெட் எடுத்துட்டு அஞ்சு அஞ்சு போல் வந்து நாங்க அந்த குழிக்குள்ள விழுத்தினோம்டா வந்து எங்களுக்கு ஆயிரம் ரூபா.
எஞ்சி ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா நாங்கள் புறா போவோமே, நாங்கள் மோனிக்கா எல்லாம். அப்போ நீங்கள் விழுத்துனீங்களோ?
நீ பாயிண்ட் கொண்டு வந்தனியா?
ஆ நான் கொடு நான் கொடுத்து விட்ட காசு எல்லாம் செலவழிச்சிட்டு வந்துட்டீங்கன்னா.
எஸ்,
அப்போ நீங்கள் என்ன போய் மோதம் போட்டு வந்தேன்னு சொன்ன சொல்லு. உருண்டை போட்டு வந்தேன்டா அதான்.
அது இருநூறுவா நட்டமா போயிடுச்சு.
ரெண்டு தடவை
ஆ
ஃபர்ஸ்ட் டைம் விளையாடக்க மூன்று விழுந்தது,
விளையாடுவேன்.
ம்
செகண்ட் டைம் விளையாட
அப்போ அடுத்த முறை நாங்கள் ஆசுக்கு அடுத்த முறை போனால் கட்டாயம் வின் பண்ணணும்ன்ற ஒரு முடிவு இருக்குமேண்ணா. சரி நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு நாளைக்கு போவோமேண்ணா.
ஆமா நானும் அம்மா நான் போனேன். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ராகு கே கேதுக்கு விழுந்தது, சனிக்குள்ள விழுந்தது. அடுத்த போடுற போல் எல்லாமே கிட்டத்தட்ட சனி கிட்ட தாண்ட மாதிரி
அப்பக்கு நான் சொன்னேன்,
ம்
இருந்தது.
அப்பங்க நான் சொன்னேன் நீ நேற்று வந்திருக்கலாம், நேற்று வின் பண்ணி வேண்டு கேட்டு. நான் சொன்னேன் நேற்று ஃபுல்லாக உனக்கு சனிக்கு தான் முடியல, அப்போ சனி வந்துட்டா வின் பண்ணிருக்கலாம்.
ஓகே. அப்போ நான் உண்மையிலே வந்து நாங்கள் ஒரு இடம் விட்டதில்லை, விடு விட்டதுண்டே விட்டது பெரிய ஒரு இதாக இருந்துச்சு. என் கம்சியை கூட இப்போ திரும்ப ஸ்கூல் மூலமாக கூட்டி கொண்டு போகிறேன்னு கேட்க என்னதான் இருந்தாலும் இப்போ சார் மேரு டீச்சர்ஸ் மேருன்றதுக்கு வந்து ஆக்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட் பிள்ளைகளுக்கு பயம் இருக்கும்.
ம் அது மூன்று நாள் டூர் தான்.
ஆனால் அவ எங்களை வந்து எல்லாரையும் கவனிக்கக்கூடிய மாதிரி இருக்காது. நாளைக்கு கொண்டு நடந்ததுக்கு பிறகு யோசித்து பிரயோசனம் இல்லை.
யோசிக்கிறது
அதுக்கு தான் வந்து கடவுள் எங்களுக்கு நல்ல ஞானத்தை தந்திருக்கிற அந்த ஞானத்தின்படி நடக்க வேணும் என்று சொல்லி எனக்கு என்ன உண்மையிலே பிள்ளைகளை விடுறதுன்றது வந்து உண்மையாக பயம். என்னதான் இருந்தாலும் அம்மா அப்பா போ இல்லாமல் போய் அவங்கள வந்து வழிநடத்த இயலாது.
ஒரு டென்ஷனாக இருக்கும் விட்டு போட்டு எங்களுக்கு மேலே.
ஏன் நாங்கள் எல்லாருமே போன இடத்துல தெரியும் தானே கம்சி என்ன செஞ்சுவாண்டு நித்திர தூக்கத்தில் ஒழும்பி மெயின் ரோட்டுக்கு ஓடினவா.
ம்
இப்போ உண்மையிலே போய் பிடிச்சதார் வந்து அதுலேயும் வந்து நேசண்ண என்ன பிள்ளை உட்காருங்க, கீழே இருப்பீங்களா?
ஓ சொல்லுங்க. ஓ
படியல் கேளாம் சிஸ். எப்படி போகுது லைஃப் உங்களுக்கு?
லைஃப் பிரச்சனை போகுது.
என்னப்பா நீங்களாம் பெரிய லெவலில் இருந்து தெரியுறீங்க.
கிருதான ஜூலியா
அம்மானே நேசனே இப்போ
என்ன கேட்டவ தெரியுமா? நீங்கள் யாரு, நீங்கள் இன்ன இடத்துல இருக்கொண்டு கேட்டவ தெரியுமா? நான் சொன்னேன், எங்கட வீடியோ பார்க்குறேன் இல்லையோ நான் பார்க்குறேன் நீங்களா?
இதை பார்க்குறேன்.
அதெல்லாம் அப்புறம் இணைஞ்சா அப்புறம் தானே இணைஞ்சா அப்புறம் உண்மையிலேயே நேசனே பார்த்தாலே எங்களுக்கு பெரிய சந்தோஷம். என்னென்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே சிரித்தபடியே இருப்பார். அப்போ எனக்கு அந்த உங்களோட சிரிப்பு உங்களோட இந்த பெரிய புன்னகை எனக்கு ச பெரிய அளவுக்கு பிடிச்சிருக்கு உண்மைக்குமே.
ஆ
இப்படி எங்களை அக்களுக்கு அங்க போயிடலாம் வீடியோக்கு. இனி இங்கே காட்ட மாட்டேன் நாங்கள் வீடியோக்கு.
அங்கே முடிஞ்சுதானே?
இனி வராங்க, அப்படியே போங்க.
இங்கே இடம் தூரம் இல்லையாப்பா. நீங்கள் வந்துட்டு கால் பண்ணினா சரி நைட்டு வருவேன். சரியா?
எங்க மாதா இருக்கும். டேய், நீ என்ன மாதனை என்ன செய்ய மாதகரை?
இல்லை பஸ்ஸில் வரீங்களா? நேசன் வர மாட்டீங்களோ? அன்பு இருந்தால் பஸ்ஸில் எங்கேயும் வரலாம். என்ன உங்களோட அன்பு இல்லையே?
இருக்கு.
ஆ பேருந்து என்ன? ஓகே, அப்படி இருக்க இதுதான் நாங்கள் சொல்ல பிள்ளைகள்ன்ற இதில் கவனமாக நடந்து கொள்ளணுமன்றது உண்டு. மற்றது வந்து எங்களோட இப்போ இன்றைய நாளில் நேசனை வந்திருக்கிறது உண்மையாகவே ஒரு சந்தோஷம். அது மட்டும் இல்லை, நேசனை வந்து எங்களோட வீட்டில் ஒரு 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 என்னென்னு சொல்கிறது, ஒரு உறவு உண்மைக்குமே என்ன சொன்னால் அப்படித்தான் உண்மையாக நேசனை இருக்கிறார். என்னாக்கினே
ஓ
ஓ
அப்படித்தான் உண்மைக்குமே நேசனை வந்து இருக்கிறார் என்ற ஒரு இது. என்ன என்னண்டு
என்ன என்ன ஆள் என்ன ஆள் என்ன ஆள் என்ன சொல்லுது?
காலுடைய இது அவங்களோட திரிஞ்சு இங்கே காலத்தை நீட்டி பிடிச்சி வச்சு கொண்டு இருக்கிறார். இப்படி இப்படி
ஆ
ஒண்ணு செய்யல பார்த்தா என்ன விட்டு என்ன சொன்ன அப்படி வேலை செஞ்சேன்.
அவங்க சொல்லிக்கொண்டே இருந்தார். கொடுத்துருப்பீங்க வேலை கொடுத்து தந்தவங்கள. அப்போ அப்போ என் காலில் உங்களுக்கு ஆ ஓ விடுங்க, நான் நான் படிச்சுட்றேன்.
அதான் எனக்கு கூட தகர வச்சாங்க இங்கே இருந்து தகர வேணாம் வேணாம் பிடிக்கணும்.
சரி பிரச்சனை விடுங்க. இதில் என்ன வந்த விடுங்க.
வேணாம் வேணாம் இல்லை இல்லை பிடிக்க
நேசம் என்ன
அவர் அப்படிதான் அன்பு வச்சா மனுஷன் உயிரை கொடுப்பான்.
இல்லை பிடி பிடிக்க
பிடிக்கக்கூடாதோ? கால் பிடிக்கக்கூடாதோ?
நோ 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 அப்படி
காக்கா பிடித்தல் என்ன தெரியும் உங்களுக்கு?
வேணாம்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை நேசன். அதெல்லாம் நாங்கள் பார்க்குறது இல்லை. உண்மையான அன்புன்னு சொன்னால் அக்னி சொன்னால் நாங்கள் எதையும் கொடுப்போம். ஓகே, அப்படி இருக்க சரி அவங்களும் மங்களை வந்து அலுவலாக இருக்கிறாங்க. நேசனையும் வந்தது
மோதிரம்
பிள்ளையும் வந்து அது மட்டும் இல்லை அனுண்ட பிள்ளையும் வந்து அழுது கொண்டேன் அழுது கொண்டிருக்கிறபடியால் இதாக இருக்குது.
அழுது கொண்டு இருக்கிறாவ.
என்ன இருக்குது?
வெக்க தானே பிள்ளை கொஞ்சம் அழுது கொண்டு.
வெக்க தானே சரியான வெக்கேன்றபடியால் ஆள் வந்து அழுது கொண்டிருக்கு. அதை விட உங்களோட வீடும் வந்து கொஞ்சம் பதிவு தானே.
ம் வெயில் பயங்கரம்.
அதை விட வெயில் எப்படின்னு சொன்னேன், கட்டும் வெயிலாக இருக்குண்ணே.
அச்சே வெயில் கொளுத்து தெரியுது என்ன?
ஆ கடும்.
உண்மைக்குமே வெயில் வந்து இங்கே
எங்கே போய் மரத்துக்குள்ள ஒதுங்கலாமன்ட்டு கிடக்கல.
ஓ
ஆமா, பீச்சால வந்து நாங்க பத்தரையில இருக்கல பார்த்தா இது பதினொன்று பன்னெண்டரை மாதிரில இருந்து அப்படி வெயில் தொப்பி வேற போட்டு ஆமா, தோ தொப்பி போட்டு
அவ்வளோ வெயில். ஆனால் அது அவ்வளோ வெயிலுக்கே நீங்கள் பொப்பியும் இல்லாத ஓ
சரி இல்ல, அங்க நாங்க போய் நாங்க பெஸ்ட் போய் டைம் கேட்க எட்டே முக்கால் சொல்லி
கொண்டு வந்துட்டேன்.
நேசனே உங்களோட பிள்ளைகளை இப்படி தனியெல்லாம் பார் சுக்க போகிறவங்க பார். உங்களோட பிள்ளைகளை இப்படி தனியெல்லாம் விடுற நீங்களோ?
சரியா முடிப்போமா?
இல்லை
ஆ என்ன ஏன் விடுறீல்ல?
சின்னவ சின்ன பிள்ளை, மற்ற மற்றவ வேறு வேறு கொஞ்சம் கதைக்க மாட்டா.
ஓ
அப்போ தனியாக பஸ்ஸில் விடுறது கொஞ்சம் பயம்.
ஆ நீங்கள் கூட்டிக் கொண்டு போய்
ஆனால் விடுறது உண்மையிலேயே பயம். அது மட்டும் இல்லை, நாங்கள் அப்பா அம்மா போகிற மாதிரி வேறு அது என்ன என்றைக்குமே
ஓ அதோட அதில் அவள் அவள் பைப்பு தான் ஏற்றி ஏற்றி கொண்டு கொண்டு போவாள்.
பிள்ளைகள் வந்து என்ன இருந்தாலும்
வெளிஞ்சோவா மாத்திரம் நானும் நான் பள்ளிக்கூடம் வரைக்கும் வரைக்கும் இங்கே இங்கே கிருஷ்ணாண்ட வரைக்கும் ஏற்றி கொண்டு போய் விட்டு விட்டு பஸ்ஸில் வந்துடுவேன்.
ம்
மற்ற மற்றபடி அவள் பைப்பில் ஏற்றி இருக்கிறவ பஸ்ஸில் கொண்டு பஸ்ஸில்.
இப்போ நான் அவங்களும் கூடி வந்து உண்மையிலே தனியாக விடுறதுன்றது அவ்வளோ பயம்.
ஓ பயமா.
என்ன
இப்போ
ஓ சரி
சொல்லுங்க என்ன
கன்சிக்கா கேட்டுக்கொண்டிருக்கிறேன் மூணு நாள் டூர் ஸ்கூலால் போய் நம்ம கண்டிக்கு விட சொல்லு.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஆளை விடுவோம், தனியாக விடலாம் விடக்கூடாது?
விடக்கூடாது விடக்கூடாது.
ஆ விடக்கூடாது
பெங்களும்
ஆம் ஆம்பளை பிள்ளைகளை விட்டாலும் பொம்பளை பிள்ளை விடக்கூடாது.
அதுதானே உண்மை தானே என்ன?
ஆ ஆ
நாங்கள் கூட போனால் பயம் இல்லை.
அப்படி என்று இல்லை. இப்போ எங்களுக்கு விட
உப்பத்த உப்ப முப்பத்து சிட்டி பேசின பொறுத்த பொம்பளை பிள்ளைகளை விடுறது கஷ்டமாக இருக்காங்க, விடக்கூடாது.
Situation. ம்
இல்லை உண்மைதான். இந்த இப்போ
ஒரு சின்ன ஒரு சின்ன பிள்ளைய பெரிய பிள்ளையும் விடக்கூடாது.
உண்மை உண்மை உண்மைதான். என்ன சொன்னால் இப்போ என்ன சொல்கிறது, ஒவ்வொருத்தரும் பெரியவங்க சொல்கிற அந்த இது வந்து நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
ஆ
என்ன சொன்னால் அவங்களுக்கு அனுபவம் கூட இருக்கும்.
ஆமாம் ஆமாண்ணா.
ஏன்னா இத்தனை விஷயங்களை பார்த்துருப்பீங்க.
ஆ ஆ
அதுதான் உண்மை. இப்போ பொம்பளை பிள்ளைகள்னு சொல்லிக்க நிறைய பிரச்சனைகள் இருக்குது என்ன கடந்து வரக்கூடிய மாதிரி.
ஆ ஆ
அப்போ என்னதான் இருந்தாலும்
இந்த மாலும் குழம்பு கண்டு வலிக்கிட்டவா
ம்
ம்
நான் சொல்லி போடுறேன் போகக்கூடாது பிள்ளைன்னா வா வா நின்றுட்டா. இப்போ இப்போ இங்கே இங்கே என்னடா தம்பி போயிட்டு வந்தான் இந்த டூருக்கு
ஓ இங்கே ரிச்சா
ரிச்சாப்பா
ரிச்சார்ட்
பார்க்க.
ஓ
ரிச்சார்டோ ரிச்சார்ட் பார்க்க போகிறோன்னு கேட்டா கேட்டா அது போக மாட்டேன்.
ம்
ஆ இது பக்கத்தில் உடனே வந்துடுவினம்.
டீச்சர் ஓ டீச்சர் மேலே கூட்டி கொண்டு போகணுமா போகணும்னா போக மாட்டேன்.
ஒன்றே தான் போயிருக்கணும் அவையிலும்.
இல்லை இன்றைக்கு நான் போகல. அக்கள் அவ அவ அப்படின்னு வார மாதம் மட்டும் போகணும் போல இருக்குது.
ஆ
தூர இடங்களில் போய்க்கல உண்மையில பயன்தானே பிள்ளைகளோட நாங்கள் பேரண்ட்ஸும் போனால் ஓரளவுக்கு
இது குளம் ஓ
இல்லை நாளைக்கு ஒன்று
பிரச்சனை இல்லை.
ஓ ஓ பே
நடந்ததுக்கு பிறகு கதைச்சு பிரியோசனம் இல்லை
ம்
பேருந்து ஓ ஓ ஓ அதான்
தானே. என்ன
அப்போ கம்சியாக்கு நான் சொல்ல கம்சியாம்மா இல்லைம்மா நான் போகல மூன்று நாள் பயணம் தான் போகலையேன்னு சொல்லி சொன்னேன்.
காம்சின்ற இது இப்படித்தானே எங்களோட அம்மா அப்பா அம்மா வந்து உண்மையாக இப்படித்தான் எங்களையும் வளர்த்து ஆளாக்கி அப்படி நான் நான் வந்து இதெல்லாம் பார்க்குறேன் சுற்று தான்.
ஆ
படிக்க போகல பள்ளிக்கூடம்.
ஆ டூருக்கு எங்கேப்பா போனா அங்கால என்னோட வர்ற பாடு.
படிக்க போகலையே
அதான் அதான் என்னண்ணா
எத்தனை ஆண்டு படிச்சு நான் கேளுங்க, சும்மா சொல்லுங்க.
எத்தனை ஆண்டு? ஒரு பத்து,
குறை சொல்றீங்க
ஒரு பதினொன்று.
No no five five மூன்று மூன்றாம் ஆண்டு
அனுவா கடா தெரியும் எத்தனை பண்ணேன்
ஆ எத்தனை ஆண்டு படிச்சீங்க?
மூன்றாம் ஆண்டு
நீங்க சொல்லுங்க. இந்த சுமன் எத்தனை ஆண்டு படிச்சிருப்பான்ன்றதை சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இவையில் ஆறு பத்து மூணு ரெண்டினா
எனக்கு தெரியும் வேறு எத்தனை ஆண்டு படிச்சது.
எனக்கும் தெரியும்.
அது எல்லாருக்கும் தெரியும் தானே.
உங்களோட இருக்கிறவங்களுக்கு தெரியாது.
எத்தனை ஆண்டு படிச்சிருப்பேன் அதை நீங்கள் சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்லுவேன்.
கல்விதான் வாழ்க்கை என்று இல்லை தானே,
என்னன்னு
படிக்கவே இல்லையே.
ஓ படிக்கலைன்னு சொன்னாலும் ஓகே, அது எனக்கு பெரிய சந்தோஷம். அதை பற்றி நான் ஒன்றும் குறைய நினைக்க மாட்டேன்.
கற்றும் கல்வியை விட அனுபவ கல்வி என்றது சிறந்ததுன்னு சொல்லுவீங்க. நம்ம என்ன
நான் பார்த்தீங்க நான் சொன்னவங்க அங்கே அப்பாக்கள்லேருந்து எல்லாரும் வந்து கொண்டு இருக்கணும். இப்போ ஆக்கள் வந்து வந்து கொண்டு இருப்பினம். இனி வந்து என்னென்னு சொல்கிறது, இங்கே வந்து ஒரு திருவிழா கொண்டாட்டம் தான். அந்த என்ன திருவிழா கொண்டாட்டம்ன்றதை அவங்களோட இதில் பார்ப்பீங்க.
வீடியோட சாருவா காண்டையில் எஸ்கே என்ற விளாக்ல இருந்து
ம் ஆக்களும் வந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களையும் நீ கட்டிப்பிடிச்சி கொஞ்சம் உள்ளே எடுக்கத்தானே வேணுமே என்ன சொன்னேன்.
ம்
அப்போ அதனடியால் நாங்களும் வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். நார்மலாக எடு ஒரு இதாக எடுத்துருக்குறோம் இந்த வீடியோ வந்து. அதனடியால் இந்த வீடியோ கருத்துக்களை வந்து நீங்கள் எப்படி இருந்தாலும் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம்.
பாய்.
பாய்.